Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப raghav கோர்ட்ல இருக்கிறாப்ல. ராகவ காப்பாத்துறதுக்காக abi, ஆகாஷ், anu இவங்க 3 பேரும் சேர்ந்து எப்படியோ வந்து மித்ரன் கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்கிக்கிட்டு வந்து இங்க கோர்ட்ல சப்மிட் பண்றாங்க. மித்ரனும் இது எல்லாத்துக்கும் காரணம் விவேக் தான். விவேக் செய்ய சொல்லி தான் நான் இப்படி பண்ணுனேன் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாப்ல. ஆனா எதிர்க்கட்சி வக்கீல் வந்து இதெல்லாம் நம்பாதீங்க, இதை அவங்க மிரட்டி வாங்கிக்கிட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே திசை திருப்பி விட்டுறாங்க. அதனால இந்த வீடியோ ஆதாரம் செல்லாது அப்படின்னு நீதிபதி சொல்லிடுறாங்க. இப்ப ராகவை எப்படி வெளியில கொண்டு வர்றது, காப்பாத்துறது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல தான் கரெக்டா மித்ரனோட பொண்ணு கோர்ட்டுக்கு வராங்க. கோர்ட்டுக்கு வந்து நடந்த விஷயத்தை எல்லாமே வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா மித்ரனோட பொண்ணு ரொம்பவுமே ஆபத்தான சூழ்நிலையில தானே இருந்தாங்க. எப்படியோ அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து தப்பிச்சு மித்ரனோட பொண்ணு நேரா இங்க கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. கோர்ட்டுக்கு வந்து விவேக்கு தான் இது எல்லாமே பண்ண சொன்னாப்ல அப்படின்னு சொல்லிட்டு காரணம் என்ன அப்படிங்கிற முதல் கொண்டு எல்லாமே சொல்லிடுறாங்க. இதனால நம்ம நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா விவேக்கை அரெஸ்ட் பண்ண சொல்லிடுறாங்க. நம்ம raghav மேல எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி ரிலீஸும் பண்ணிடுறாங்க. இதுதாங்க அப்கமிங்ல நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.